எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு நடத்தப்படக்கூடிய N M M S தேர்வில் முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட வினாக்களின் தொகுப்பை இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறோம். அறிவியல் பாடத்தில் அமிலங்கள் காரங்கள் உப்புகள் அப்படிங்கிற தலைப்பில் முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட வினாக்களையும் அதற்கான டெக்ஸ்ட் புக்கு ப்ரூஃபையும் இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறோம். முதல் கேள்வி, ஜீரண நிகழ்வுடன் தொடர்புடைய காரம் எது அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காங்க. இது N M M S எக்ஸாமில் சயின்ஸ் பார்ட்டில் ரெண்டாயிரத்தி பதினாறில் நூற்றி முப்பத்தோராவது கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. இது டெக்ஸ்ட் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கான ஆன்சரு காரங்களுடைய பயன்களில் பார்த்தோம் அப்படின்னா வயிற்றில் உருவாகக்கூடிய அமிலத்தன்மையை நடுநிலையாக்க அலுமினியம் ஹைட்ராக்சைடு மற்றும் மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு போன்ற காரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன அப்படின்னு இருக்கு. ஸோ அந்த ஜீரண நிகழ்வுடன் தொடர்புடைய காரம் எது அப்படின்னு பார்க்கும்போது மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தவறான வாக்கியத்தை கண்டுபிடிக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அமிலங்கள் புளிப்பு சுவையுடையவை, அமிலங்கள் அரிக்கத்தன்மையுடையது, அமிலம் சிவப்பு லிட்மஸ் தாளை நீல நிறமாக மாற்றுகிறது, அமிலம் மின்சாரத்தை நன்கு கடத்தக்கூடியது. இதில் தவறான வாக்கியம் எது அப்படின்னு பார்க்கும்போது இந்த டெக்ஸ்ட் புக்கில் அமிலங்களுடைய பண்புகளை கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் N M M S எக்ஸாமில் கொஸ்டின் நம்பர் நூற்றி முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. இதுக்கான ப்ரூஃப் எங்கே அப்படின்னு பார்க்கும்போது டெக்ஸ்ட் புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா அமிலங்களுடைய பண்புகள் இயற்பியல் பண்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிறங்காட்டிகளுடைய நிறத்தை அமிலங்கள் மாற்றுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு நீல லிட்மஸ் தாளை சிவப்பாக மாற்றும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா சிவப்பு லிட்மஸ் தாளை நீளமாக மாற்றுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போனா எப்படி இருக்கணும், அது நீல லிட்மஸ் தாளை சிவப்பாக மாற்றுகிறதுன்னு இருக்கணும். ஸோ அதனால் இதில் தவறான வாக்கியம் ஆப்ஷன் சி. அடுத்த கேள்வி, புரதத்தில் இருக்கும் அமிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் ரெண்டாயிரத்தி பதினாறில் கொஸ்டின் நம்பர் ஒன் தேர்ட்டி த்ரீயாக கேட்டிருக்காங்க. இதுக்கான டெக்ஸ்ட் புக் ப்ரூஃப் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது சிதை மாற்றத்தில் கீழே பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டில் கார்போஹைட்ரேட்டு குளுக்கோஸாக மாறுது, குளுக்கோஸு கார்பன் டை ஆக்சைடு மற்றும் நீரா மற்றும் வெப்பத்தை தருகிறது. அதே போல் புரதம் வந்து அமினோ அமிலமாக மாறுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ புரதத்தில் இருக்கக்கூடிய அமிலம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அமினோ அமிலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்து வடிவில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் N M M S எக்ஸாமில் கொஸ்டின் நம்பர் ஒன் டுவெண்ட்டி நைனாக கேட்டிருக்காங்க. இதுக்கான டெக்ஸ்ட் புக் ப்ரூஃப் அப்படின்னான்னு பார்க்கும்போது எயித்து சயின்ஸ் புக்கில் யூனிட் ஃபோர்டீனில் பேஜ் நம்பர் ஒன் சிக்ஸ்டி சிக்ஸில் ஒரு டேபிள் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா அமிலங்களுடைய பெயர்கள், அமிலத்தினுடைய உணவுப் பொருள்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதுக்கு பார்த்தோம்னா எறும்புங்கிறது எங்கன்னா ஃபார்மிக் அமிலம், தாவரங்கள் மற்றும் விலங்குகள் இருக்கக்கூடிய அமிலம் கரிம அமிலம், திராட்சையில் இருக்கக்கூடிய அமிலம் டாட்டாரிக் அமிலம், பாலில் இருக்கக்கூடிய அமிலம் லாக்டிக் அமிலம். ஸோ ஒன்றுக்கு ரெண்டு நாலு ஆப்ஷன் எங்கே, நாலாவது ஆப்ஷனே அதுக்கு ஆன்சராக கருதுகலாம். அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எது கனிம அமிலம் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. கனிம அமிலம் அப்படிங்கிறது ஹெச்சிஎல்லா, சிஹெச் த்ரீ சிஓஹெச்சா, ஹெச்என்ஓ த்ரீயா, ஹெச் டூ எஸ்ஓ ஃபோரா அப்படின்னு பார்க்கும்போது இதில் டெக்ஸ்ட் புக் ப்ரூஃப் பார்த்திங்க அப்படின்னா அதே சயின்ஸ் புக்கில் எயித்து சயின்ஸ் புக்கில் யூனிட் ஃபோர்டீனில் பேஜ் நம்பர் ஒன் சிக்ஸ் சிக்ஸில் கீழே வந்து கொடுத்துருக்காங்க. தொழிற்சாலைகளில் அமிலங்கள் செயற்கையாக உற்பத்தி செய்யப்படுகின்றன, இந்த அமிலங்களுக்கு பேர் கனிம அமிலங்கள் அப்படின்னு கொடுத்துட்டு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. ஹைட்ரோகுளோரிக் அமிலம், சல்ஃபியூரிக் அமிலம், நைட்ரிக் அமிலம் இப்படிலாம் கொடுத்துருக்காங்க. இதில் சிஹெச் த்ரீ சிஓஹெச் அப்படிங்கிறது கனிம அமிலம் கிடையாது, கரிம அமிலம். அதாவது அசிட்டிக் அமிலம், அது அது வினிகர் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து கரிம அமிலம். அதனால் கனிம அமிலம் இல்லாத எதுன்னு பார்க்கும்போது சிஹெச் த்ரீ சிஓஓஹெச். இந்த கொஸ்டின் ரெண்டாயிரத்தி பதினேழில் கொஸ்டின் நம்பர் ஒன் டுவெண்ட்டி டூவாக கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இதுவும் பொறுத்து வடிவில் தான். என்ன அப்படின்னா ஒவ்வொரு அமிலத்தை கொடுத்து அதனுடைய பயன்களை கேட்டிருக்காங்க. அதாவது அமிலம் காரங்களை கொடுத்து பயன்களை வந்து இந்த கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொஸ்டின் நம்பர் ஒன் தேர்ட்டி டூவாக கேட்டிருக்காங்க. இதுக்கான டெக்ஸ்ட் புக் ப்ரூஃப் என்னென்னு பார்க்கும்போது எயித்து சயின்ஸ் யூனிட் ஃபோர்டீனில் page number one sixty four one sixty ஃபைவ்ல அமிலங்களின் பயன்கள், அமிலங்களுடைய பயன்கள், காரங்களுடைய பயன்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டாபிக் கீழே இதற்கான விடை இருக்கிறது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சல்ஃபியூரிக் அமிலம் ஊறுகாய் போன்ற உணவுப் பொருட்களை கெட்டுப்போகாமல் இருக்கிறக்க பென்சாயிக் அமிலம் பயன்படுத்தப்படுது. அதே போல் சல்ஃபியூரிக் அமிலம் வேதிப்பொருளுடைய அரசன் அழைக்கப்படுவோம், இது உங்களுக்கு தெரியும். இந்த சல்ஃபியூரிக் அமிலம் மிகச்சிறந்த நீர்நீக்கியாக செயல்படுது. அதே போல் வயிற்றில் உருவாகக்கூடிய அமிலத்தன்மை நடுநிலையாக்க மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு மற்றும் அலுமினியம் ஹைட்ராக்சைடு பயன்படுது. இப்போ இங்கே உதாரணத்துக்கு பார்த்தோம்னா இங்கே பொறுத்து வடிவில் பார்க்கும்போது சல்ஃபூரிக் அமிலம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நீர் நீக்கியாக செயல்படுது. அதேமாதிரி சோடியம் ஹைட்ராக்சைடுங்கிறது ஆடை தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலையில் பயன்படக்கூடியது. மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து ஏற்கனவே தெரியும், மெக்னீசியம் பால்மமாக, அதாவது அமிலத்தன்மை நடுநிலையாக்க பயன்படுது. பென்சாயிக் அமிலங்கிறது ஊறுகாய் போன்ற உணவுப் பொருட்களை பாதுகாக்க பயன்படுது. ஸோ அதனால் இதனுடைய ஆப்ஸ் ரைட்டான ஆப்ஷன் எதுன்னு பார்க்கும்போது சல்ஃபூரிக் அமிலம் நீர் நீக்கி ஏக்கு த்ரீ, அதேமாதிரி சோடியம் ஹைட்ராக்சைடு ஆடை தயாரிக்கக்கூடிய ஏக்கு ஃபோர், பிக்கு ஃபோரு. ஸோ ஆப்ஷன் டூ கரெக்டான ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணையை அல்லது இணைகளை தேர்ந்தெடுக்கவும் இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் கொஸ்டின் நம்பர் ஒன் தேர்ட்டியாக கேட்டிருக்காங்க. இதற்கான விடைக்குறிப்பு எங்கே இருக்குன்னு பார்க்கும்பொழுது அமிலங்கள் காரங்களுக்கான இடையான வேறுபாடுகளை eighth science book four four unit ஃபோர்டீனில் page number one sixty ஃபைவ்ல கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அல்கலிகள்ங்கிறது நீர் கரையுடைய காரங்கள் தான். காரங்கள் வந்து நீல மசாலை சிவப்பாக மாற்றுகிறதும் கொடுத்துருக்காங்க. காரங்க வந்து சிவப்பு மசாலை நீளமாக மாற்றும். ஸோ இது தவறானது. அமிலங்கள் மின்சாரத்தை கடத்தும், அமிலம் மின்சாரத்தை கடத்தும், காரமும் மின்சாரத்தை கடத்தும். ஸோ இதில் தரிய தவறானது எதுன்னு பார்க்கும்போது கா ஆப்ஷன் பி தான். அப்படின்னா சரியானது எது? ஏவும் சியும். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், எறும்பு கடிக்கும் போது ஏற்படக்கூடிய வலி மற்றும் எரிச்சல் உணர்வுகளை எதை கொண்டு சரி செய்யலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நமக்கு நல்லாவே தெரியும், நம்முடைய முன்னோர்கள் வந்து எறும்பு எதுவும் கடிச்சிச்சு அப்படின்னா நமக்கு உடனே சுண்ணாம்பு போடுவாங்க. ஏன்னா எறும்புடைய கொடுக்கில் இருக்கிறது ஃபார்மிக் அமிலம், சுண்ணாம்புங்கிறது ஒரு காரம். ஸோ அமிலமும் காரமும் சேர்ந்து நடுநிலையாக்கம் வினைக்கு உட்படும். அதனால் வந்து அந்த வலி உணர்வை கட்டுப்படுத்த முடியும். ஸோ அதனால் அந்த சுண்ணாம்பு நீர் அப்படிங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா கால்சியம் ஹைட்ராக்சைடு. ஸோ இதற்கான விடை குறிப்பு என்ன அப்படிங்கும்போது கால்சியம் ஹைட்ராக்சைடு. என்ஏஓஹெச்னு சொல்லக்கூடிய சோடியம் ஹைட்ராக்சைடுங்கிறது சலவை சோப்பு பயன்படக்கூடியது. அதுமாதிரி பொட்டாசியம் ஹைட்ராக்சைடும் சோப்புக்கு தான். அதுமாதிரி என்ஏசிஎல்ங்கிறது சாதாரண உப்பு நமக்கு நல்லாவே தெரியும். இந்த கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கொஸ்டின் நம்பர் ஒன் தேர்ட்டி டூவாக கேட்டிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், உலகிலேயே அதிக வலிமைமிக்க அமிலம் எது? ஹைட்ரோகுளோரிக் அமிலம், நைட்ரிக் அமிலம், ஃப்ளூரோ சல்ஃபூரிக் அமிலம், ஃபார்மிக் அமிலம். இந்த கேள்விக்கான விடையை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற நிறைய கல்வி சார்ந்த வீடியோக்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்முடைய KALVIAMUTHU YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.